Madurai மாவட்டம் திருநகரில் அமைந்துள்ள அடைக்கலம் முதியோர் இல்லத்தில் மகிழ்ச்சியை மட்டுமே காண முடிகிறது. தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட முதியோர் இல்லத்தை பார்க்கவே முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட 2 லட்சம் ஃபாலோவர்ஸ், மில்லியன் கணக்கான வியூஸ் என இளைஞர்கள் ஆதிக்கம் செலுத்தும் இன்ஸ்டாகிராமில் அவர்களை பின்னுக்கு தள்ளி இந்த முதியவர்கள் மக்களின் ஆதரவை பெற்றுள்ளனர்.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்காங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
எப்படி நல்லா இருக்கீங்க?
ஆனால் இப்படி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் இந்த முதியவர்கள் ஒரு காலத்தில் உறவினர்களால் கைவிடப்பட்டு எந்த ஆதரவும் இல்லாமல் தெருக்களில் சுற்றி கொண்டிருந்தார்கள்.
வீட்டுக்காரர் தவறிட்டார், மகனும் தவறிட்டான், பொண்ணு வெளியேறி போயிட்டா.
அழாம.
அழுகாதம்மா, எதுக்குமா அழுகுற? ராக்காச்சி, இப்ப நீ இத்தனை வருஷம் எதுக்கு ராக்காச்சி அழுகுற? அதையாவது சொல்லு.
போய் 10 வருஷம் ஆச்சு பொண்ணு போய், பராமரிக்க யாரும் இல்லை. வெளியேறி வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருக்கு, இந்த மாதிரி அனாதை முதியோரெல்லாம் என்ன இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு ஒரு போலீஸ்காரங்க மூலியமாக வந்து இந்த இடம் சேர்ந்தேன். சேர்ந்ததுலேருந்து எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நல்ல முறையாக பெற்ற பிள்ளைய கூட எங்களை அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. பொண்ணு இருக்கா, 10 வருஷம் ஆயிடுச்சு வெளியேறி போய். போனாரம்மா ஃபோனுக்கு ஃபோன் பண்ணாலாம், நான் வேண்டாம்ன்ட்டு வந்து பார்க்கவே வர வேணாம், என் மூஞ்சிலே முழிக்க வேணாம்ன்ட்டு வரவே இல்லை. இப்படி ஒரு இடம் இல்லைன்னா நாங்கள் சாக வேண்டியதுதான், அப்புறம் என்ன இருக்குது?
அப்பெல்லாம் உன்னை விட்டுருவானா?
இப்படி ஒரு இடம் இல்லைன்னா எங்களுக்கு அதுதான் கதி. குடும்பம், சொத்து, சுகம், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி எல்லாமே ஓனரும் மறந்தேன். எங்களை செத்தனைக்கு தூக்கி போகிறவங்க தான், வாழ்ந்தனைக்கு தூக்கி பார்க்குறவங்க அவங்க தான். எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. இது கொஞ்ச நாள் வரைக்கும் இந்த கண்ணீர் வடியாமல் இருந்துச்சு.
தற்கொலை செய்து தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளவிருந்த கண் பார்வையற்ற நாகரத்னம் மற்றும் அவரது கணவரை அடைக்கலம் முதியோர் இல்லம் காப்பாற்றி ஆதரவளித்து வருகிறது.
திருப்பரங்குன்றத்தில் வந்துட்டு எங்களுக்கு ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. அந்த ஏரியா பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 2 பேர் வந்துட்டு அங்கே தற்கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டாங்க. அந்த திருப்பரங்குன்ற தெப்பக்குளத்தில் அங்கே போய் பார்த்தோம்னா இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா துணிமணிலாம் வச்சுக்கிட்டு அந்த தரையில் வந்து 2 பேர் படுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்போ தான் அவர் சொன்னார், அவருக்கு வந்து டிபி வந்து அஃபெக்ட் ஆயிருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
இவங்களுக்கு வந்துட்டு கண் பார்வையில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வந்துட்டு கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சிருக்கு.
கண் பார்வை இல்லை. ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ குழந்தைகள் யாரும் இல்லாதனால இவங்களை யாரும் பராமரிக்க முடியலை.
இல்லை, யாரும் இல்லை.
இவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்க அவராலையும் முடியல.
ஆமாம் ஆமாம், அது ஆமாம் உண்மை.
நம்ம இறந்துடலாம், யாருக்கும் பாதிப்பாக இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தென்பரங்குன்றத்தில் எல்லாரும் இருட்டானதுக்கப்புறம் குதிச்சிடலான்ற முடிவில் வந்து ரோட்லேயே படுத்திருக்காங்க.
ஆமாம், அது உண்மை.
அதுக்கப்புறம் இவங்களை இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் தான் வச்சு பராமரிச்சுட்ருக்கோம்.
ஆமாம்.
ஆனால் இந்த சோகங்களை புறந்தள்ளும் வகையில் அடைக்கலம் முதியோர் இல்லம் இவர்களுக்கு புதிய வாழ்க்கையை கொடுத்துள்ளது. காலையில் எழுந்ததும் உடற்பயிற்சி, மருத்துவ பரிசோதனை, அன்றாட வேலைகளில் உதவி, தொலைக்காட்சியில் சற்று பொழுதுபோக்கு, மகிழ்ச்சியான நடனம், முக்கியமாக இன்ஸ்டாகிராமிற்கு கண்டென்ட் கிரியேட் செய்வது.
ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகணும்?
நின்று நின்று நான் சொல்றேன். தலையில ஹெல்மெட் வேற போடல. வேற 80ல போ ஆஸ்பத்திரிக்கு போயிடுவான்.
பராமரிப்பாளர் அருண் நடன அசைவுகள், ரீல் கண்டென்ட்களை சொல்லிக் கொடுக்க அதை அப்படியே உள்வாங்கி இந்த முதியவர்கள் குழந்தைகள் போன்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றனர். உறவினர்கள் இருந்தும் அனைவராலும் கைவிடப்பட்டு கடந்த 5 ஆண்டுகளாக இங்கு தங்கியிருக்கும் ராஜகோபால் நடனமாடுவது மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறுகிறார்.
எங்கள் வீட்டம்மாலே சொல்லுவாப்புல, சூப்பராக ஆடுறியா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க பார்த்துருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ அவங்க ஆள் இல்லை, கொடுத்து வைக்கல. இந்த மாதிரி ஆடுறேன்னா எனக்கு அந்த அந்த பிள்ளை உற்சாகம் கொடுத்தது தான், எங்கள் வீட்டம்மா உற்சாகம் கொடுத்தது தான். இங்கே வீடியோ எடுக்கிறது சந்தோஷமாக இருக்கா. அந்த பிள்ளைய வச்சு மோனிகான்னு சொல்லி ஒரு இது போட்டு அதை விட்டு ஆட விடுவாங்க, பாட விடுவாங்க. எல்லாம் சொல்கிறத செஞ்சுட்டு போய்க்கே இருப்போம். டான்ஸ் ஆடினாலும் ஆடுவோம், அப்படியா இது விட்டு ஆடுவோம், ஆடுவோம், பாடுவோம், எல்லா வேலையும் பார்ப்போம்.
விஸ்வாவும் அவரது மனைவி நாகலட்சுமியும் உள்ளூரை சேர்ந்த இளைஞர்களின் உதவியால் கடந்த 5 ஆண்டுகளாக இந்த இலவச முதியோர் இல்லத்தை நடத்தி வருகின்றனர்.
எனக்கு எங்கள் அம்மா அப்பா கிடையாது, எனக்கு வந்து பேரண்ட்ஸ் கிடையாது. ஸோ நான் வந்து ஆல்ரெடி ஒரு ஆர்ஃபனேஜை தான் நான் வளர்ந்தேன். நம்ம இன்னைக்கு ஒரு வேளை நம்ம சாப்பிட்டோம்னா இந்த ஒரு வேளை சாப்பாடு நான் யாரோ கொடுத்தது, நாளைக்கு இந்த சாப்பாடை நாம யாருக்கோ கொடுக்கணும். அது எனக்கு தினம் தினம் எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்த வார்த்தை. ஸோ அப்படின்றனால ஒரு மைண்ட் செட். ரெண்டு பேருமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தோம். ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து, சின்ன சின்ன வேலையை பார்த்து அப்பயுமே கிடைக்கிற அந்த சின்ன சின்ன வருமானத்துலையுமே நிறையா செஞ்சுட்டு தான் இருந்தார். சும்மா ஒரு 13 பேர் மட்டும் வைக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு வீடு பார்த்து அன்னைக்கு ஆரம்பித்தோம். 10,000 ரூபாய்க்கு ஒரு வாடகை பிடிச்சி ஆரம்பித்தோம். 13 பேர் வச்சுருந்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் இருக்கிறாங்க. நாங்கள் சொந்த கட்டடத்துக்கு 5 வருஷத்தில் நாங்கள் வந்துட்டோம். இன்றைக்கி இவ்வளோ பெரிய பில்டிங் வந்து இந்த 30 பேர் இன்றைக்கி இலவசமாக நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்குறாங்கன்னா வெளியில இருந்து நிறையா பேர் வந்து இவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லாட்டினாலும் இவங்களை வச்சு நம்ம அந்த உலகத்தில் வாழ்ந்துடலாம்னு சொல்லி எப்பயுமே இவங்க, நான் 2 நாள் வரலாட்டினாலுமே இவங்க தேடிடுவாங்க. எனக்குமே இவங்களை ஒரு நாள் பார்க்கலாட்டினாலுமே ஒரு மாதிரி ஆயிரும். என்ன நான் அவங்கள ஏதாவது ஒரு பண்ணுறாங்க அப்படின்னா சத்தம் போட்டாலுமே எதுவுமே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்களும் இப்போ எல்லாரும் குழந்தைகள் மாதிரி தான், வயசானவங்கன்னு சொல்கிறோம், எல்லாருமே இப்போ குழந்தைகள் தான். ஸோ அவங்களும் நான் சொல்கிறதையும் கேட்டுக்குவாங்க, அவங்க என்ன சொன்னாலும் நாங்களும் கேட்டுக்குவோம். ஒரு குடும்பமாக சூப்பராக போயிட்டுருக்கு எங்களோட அடைக்கலம் முதியோர் இல்லம்.
ஆரம்பிக்கலாமா?
என்ன
நீ யாருடா? உலக அழகி சொல்லிடுறா.
உலகளி
உலக அழகி. நிர்மலாப்பா இங்க வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
4 வருஷம் ஆச்சு.
4 வருஷம் இல்லை சாமியா, 5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம்.
5 வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் பக்கம்.
ஒரு வருஷம் ஆயிருக்கு. சரி, உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
வீட்டார் எங்கேயோ பறந்து போயிருக்காங்க.
எங்கேயோ பறந்து போயிருக்காரு. இப்ப உன் பையன்
அது என்ன
அது ஒன்றும் தெரியல. இவங்க பேர் வந்து நிர்மலா. இவங்க இங்கே மதுரையில் கைத்தறி நகர் பக்கத்தில் தான் இருந்தாங்க. வீட்டுக்காரும் இல்லாததுக்கப்புறம் அவங்களும் அவங்க பையனுமா தனியாக ஒரு வீட்டில் வந்து தங்கி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு கொரோனாவில் வந்துட்டு அவங்க பையன் இறந்துட்டாங்க. ஸோ அவங்க அந்த பையன் கொரோனாவில் அஃபெக்டாக இறந்தோடனேயுமே அந்த பையனை வந்து அப்படியே கொண்டு போய் மார்ச்சுரியிலேருந்து கொண்டு போயிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு அந்த தகவல் தெரியலை. சொல்லக்கூடாதுன்னு இவங்களுக்கு அந்த புரிஞ்சுக்கக்கூடிய மனநிலை அவங்களுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க பையனை காணான்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாடகை வீட்டில் இருந்தனால அவங்க பையனும் இல்லாததுக்கப்புறம் அவங்களால எப்படி வாடகை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியா மக்கள் எல்லாரும் சேர்ந்து அப்புறம் நம்ம அடைக்கலத்தில் வந்து கேட்டாங்க, இப்படி ஒருத்தவங்க இருக்காங்க, நீங்கள் வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் போய் அவங்களுக்கு யாருமே இல்லாதனால 5 வருஷத்துக்கு முன்னாடி போய் கூட்டிகிட்டு வந்தோம். இன்னைக்கு வரைக்கும் எங்கள் கூட தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க பையன் இந்த உலகத்தில் இல்லைன்றது அவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் அவன் என்னைக்காவது ஒரு நாள் வருவான்ற மனநிலையில தேடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்தவங்க தான் நிர்மலா அம்மா. என்னப்பா? ஆ சரிப்பா, நல்லா பார்த்துக்கிறாங்களாப்பா?
சரிங்க சித்தி.
சரிங்க சித்தியா?
சித்தின்னு சொன்னா என்னவா?
நானாப்பா சித்தி?
சித்தி தாங்க.
நானா உனக்கு சித்தி?
சித்தி திருவிழா நடத்துகிறாங்க.
இன்ஸ்டாகிராமில் வீடியோக்களை பதிவிட்டு மக்களுக்கு இந்த முதியவர்கள் மகிழ்ச்சியை கொடுக்கின்றனர். ஆனால் வாழ்நாள் இறுதி வரை இந்த முதியோர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்பதே அடைக்கலம் முதியோர் இல்லத்தின் நோக்கமாக உள்ளது.
இந்த மாதிரி இடம் இல்லைன்னா எனக்கு ரயில்வே ஸ்டேஷனில் போய் படுத்துடுவேன், வேறு வழி இல்லை.